ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை மணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை டிங்குன்னு தட்டி விட்ருங்க. ஓகே, ஃபஸ்ட்டு இன்றைக்கி என்ன வீடியோ பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, தக்காளியை வச்சு ஒரு ரெசிபி பண்ணலான்னு பார்த்தோம். சரி, கலக்கி கடையில் வந்து ஹோட்டலில் கலக்கியெல்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, கொஞ்சம் காரமாக காரசாரமாக தான் இருக்கும் நம்ம கடையில் போடுற கலக்கி. அதை வந்து தக்காளி மட்டும் போட்டுவோம், அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு 3 தக்காளி எடுத்து நல்லா பொடிசாக வெட்டிக்கிட்டோம். ஓரளவுக்கு நல்லா பொடிசாக வெட்டிட்டு அந்த கல்லை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை வச்சு ஒரு கலக்கி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். ஓகே, நம்ம வெட்டி வச்ச தக்காளியை வந்து கல்லை போட்டாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு, உப்பும் போட்டாச்சு. ஜஸ்ட் அவ்வளோதான். இதுக்கப்புறம் நல்லா நம்மளுக்கு அதை வதக்கி நல்லா வேக வைக்கணும். லேசாக ஒரு கொத்து கொத்தி எடுத்துக்கலாம். ஓகே, நல்லா தக்காளி வந்து நல்லா வதங்கிட்டுருக்கு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் இதை எடுத்து நம்ம ஆம்லேட் போட ரெடி பண்ணணும். ஓகே, தக்காளி ஃபுல்லாக நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அதை எடுத்து ஒரு ஆம்லேட் போடுற பவுலில் வந்து நம்ம கொட்டி வச்சுக்கலாம் கப்பில். ஓகே, இதோட நம்ம எடுத்து வச்ச முட்டையும் எடுத்து உள்ளே ஊற்றி முட்டைக்கு தேவையான உப்பை மட்டும் உள்ளே போட்டு நல்லா கலக்கி வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் கிரேவி, சரிங்களா, கொஞ்சம் காரமான கிரேவி ஊற்றிட்டு நல்லா கலக்கிடுவோம். ஓகே, நம்ம கலக்கி வந்து போட்டுட்டு கொஞ்சம் எடுத்துருவோம். அதனால் இலையை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகே, கொஞ்சோண்டு ஆயிலை வந்து கல்லில் ஊற்றிட்டு நம்ம கலக்கி வச்ச முட்டையும் தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
மிளகுத்தூள் நல்லா மேலே நிறையா போட்டால் தான் நம்மளுக்கு அந்த வாசம் வந்து சூப்பராக இருக்கும். அடியில் இருக்க லேயர் மட்டும் நல்லா வெந்தால் போதும். அப்படியே நம்ம சுருட்டி எடுத்து கலக்கி வந்து எடுத்துடலாம். இதை பார்க்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா மீன் துண்டு மாதிரி இருக்கா? முழு சின்ன மீன் வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. இது மேலேயும் பெப்பரை போட்டு ரெண்டு பக்கம் பெப்பரை போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். ஓகே, அவ்வளோதான். நம்ம உள்ளே வந்து ரொம்ப வேக விட தேவையில்லை, இப்படி எடுத்துட்டால் போதும். கலக்கி வந்து ரெடி ஆயிருச்சு. அப்படியே கொண்டு போய் நான் வச்சு ஒரு தோசையோடு சேர்த்து போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோசையை ரெடி பண்ணியாச்சு. இதுக்குள்ளேயும் கலக்கி முதைய போட்டாச்சு. இப்போ தோசை ரெண்டாவது போட்டு வச்சு கலக்கியோடு சேர்த்து தோசை சாப்பிட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லி மாமாட்ட கொடுத்தோம். சரி ஓகே கொடுப்பா சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கிட்டாரு. கொஞ்சம் குழம்பு ஊற்றி கொஞ்சம் சட்னி வச்சுக்கிட்டு இந்த கலக்கியும் சேர்த்து வச்சு சாப்பிடுவோம் எப்படி இருக்குன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஓகே, கலக்கி வந்து உண்மையிலேயே தரமாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குன்னு சொன்னார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.